ரெகுலராக பீரியட்ஸ் ஆனால் மட்டும் உங்களுக்கு கருத்தரிச்சிரும் அப்படிங்கிறது இல்லை. பீரியட்ஸ் அப்படிங்கிறது அந்த கர்ப்பப்பைக்கு உள்ளே இருக்கக்கூடிய எண்டோமெட்ரியம் உதிர்ந்து வெளியே வர்றது தான். அது இல்லாமல் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பீரியட்ஸ் ரெகுலராக வந்தாலும் இந்த 5 காரணங்களால் உங்களுக்கு குழந்தையின்மை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாம். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா கருக்குழாய் அடைப்பு. பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வருது, ஆனாலும் அந்த கருமுட்டை வந்து கருக்குழாயில் தான் விந்தணுவை சந்திக்கணும். அப்போ கருக்குழாயில் அடைப்பு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கருத்தரிக்கிறது சிரமமாக வந்து இருக்கும். ரெண்டாவது, குவாலிட்டியான எக்கு வந்து இல்லாமல் இருக்கிறது. இன்றைக்கி நிறைய பெண்களுக்கு இந்த ஒரு பிரச்சனை தான் வந்து இருக்குது. 30 வயதுக்கு மேலே போகும் பொழுது நம்ம அந்த கருமுட்டையினோட குவாலிட்டி வந்து ரொம்ப கம்மியாயிடும். ஸோ அப்போது கரெக்டாக பீரியட்ஸ் வரும், அந்த ஓவுலேஷன் வந்து நடக்கும், ஆனாலும் கருத்தரிக்காது. ஸோ அப்போது குவாலிட்டியான கருமுட்டை இல்லாததும் கருத்தரிக்கிறது தள்ளி போகிறதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. மூன்றாவது, விந்தணுக்களில் வந்து குறைபாடு இருக்குது. பெண்ணுக்கு எல்லாமே வந்து நார்மலாக இருக்கும். பட் விந்தணுக்களுடைய உருவ அமைப்பிலேயோ அதனுடைய அசைவுத்தன்மையிலேயோ இல்லை அதனுடைய எண்ணிக்கையிலேயோ குறைபாடுகள் இருக்குது அப்படின்னா கருத்தரிக்கிறது வந்து தள்ளி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நாலாவது, சைலண்ட் PCOS அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது பீரியட்ஸ் வந்து ரெகுலராக தான் இருக்கும், ஆனால் அவங்களுக்கு பிசிஓடிக்கான மாற்றங்கள் உடலுக்குள்ளே வந்து இருக்கும். ஸோ ஹேர் ஃபால் இருக்கும், அவங்களுக்கு வெயிட் போட்டுக்கிட்டே போகும், ரொம்ப இரிட்டேட்டடாக வந்து இருப்பாங்க. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்க்கான சிம்டம்ஸ், கழுத்தை சுற்றி வந்து கருப்பாகிறது, முகத்தில் வந்து தேவையற்ற இடங்கள்ல முடி வளர்ச்சி இருக்கிறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருக்கும். ஆனால் பீரியட்ஸ் மட்டும் ரெகுலராக வந்து வரும். ஸோ அப்படி இருந்தாலும் உங்களுக்கு கருமுட்டை கரெக்டான சமயத்தில் வந்து வெளியாகாது. ஆன் ஓவலேட்டரி சைக்கிள் நம்ம சொல்லுவோம். அதனால் உங்களுக்கு கருத்தரிக்கிறது தள்ளி போகும். ஐந்தாவதாக, எண்டோமெட்ரியோசிஸோ இல்லை அடினோமயோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்குது, இல்லை ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா பீரியட்ஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக தான் வரும். ஆனால் பீரியட்ஸ் அப்போ அதிகமான பெயின் இருக்கலாம். சில பேருக்கு எந்த சிம்டமே இல்லாமல் நார்மலாக பீரியட்ஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் செக் பண்ணி பார்க்கும்போது அங்கே கர்ப்பப்பையில் ஃபைப்ராய்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அடினோமயோசிஸ் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 5 காரணங்களால் பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வந்தாலும் கூட உங்களுக்கு கருத்தரிக்கிறது தாமதமாகலாம். ஸோ ஏன்னா நிறைய பெண்கள் சொல்லக்கூடிய விஷயம், டாக்டர் எனக்கு பீரியட்ஸ்லாம் ரெகுலராக தான் இருந்தது, அதனாலேயே நான் வந்து கவனிக்காமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு பீரியட்ஸ் ரெகுலராக இருந்தாலும் ஒரு வருடம் வந்து ஒரு முறையான தாம்பத்தியத்தில் இருந்தும் கருத்தரிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவரை சந்தித்து ஆலோசனை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில் 30% பெண்களுக்கு கருத்தரிக்கலைன்னு ஒரு பிரச்சனையோடு வரக்கூடிய பெண்களை 30% பெண்களுக்கு பீரியட்ஸ் வந்து ரெகுலராக தான் இருக்குது. அதுக்கப்புறமா அவங்களுக்கு பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது அந்த கருமுட்டையிலேயோ இல்லை கருக்குழாயில் பாதிப்பு இருக்கிறது, ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறதுலாம் பார்க்குறோம்.